D D Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் இன்றைய தினம் நம்ம தரிசனம் பண்ண போகிற ஆலயம் நடுப்பழனி அப்படின்னு பேர். இந்த திருத்தலத்தினுடைய புராதன பெயர் பெருங்கரணை அப்படின்னு பேர். இப்போ நம்ம ஒரு பெரும்பேர்கண்டிகை ஆலயத்தை பற்றி பார்த்தோம். அந்த பெரும்பேர்கண்டிகை ஆலயத்திலிருந்து கொஞ்சம் பக்கத்திலே இருக்குது. இதுவும் அச்சரப்பாக்கம் கிட்டக்க தான். மேல்மருவத்தூர்லேருந்து பார்த்தா ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர். நடுப்பழனி அப்படின்னு பேர். பெரும்பேர்கண்டிகையில் ஒரு பழமையான முருகன் கோவில்னு பார்த்தோம். அந்த கோவிலில் சத்துரு சம்ஹாரமூர்த்தி ஹோமம் ரொம்ப விசேஷம். சத்ருன்னா எதிரிகள், நமக்கு எதிரிகளே இருக்கக்கூடாது அப்படின்னா அந்த சத்துரு சம்ஹார ஹோமம்னு சொல்லுவாங்க. இது திருச்செந்தூரில் ரொம்ப விசேஷமான ஹோமம் இது. அதை இந்த பெரும்பேர்கண்டிகையில் பண்ணுவாங்க. அதுக்கு பக்கத்தில் தான் இந்த நடுப்பழனி அப்படிங்கிற ஆலயம் காணப்படுகிறது. நீங்கள் வந்தீங்கன்னா அப்படின்னா பஸ்ஸில் மேல்மருவத்தூர் தாண்டி வந்தீங்கனாலே இடது பக்கம் ஒரு ஆர்ச் இருக்கும். நடுப்பழனிக்கு செல்லக்கூடிய வழின்னு ஒரு ஆர்ச் ஒன்று இருக்கும். அதில் ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் பயணித்தோம் அப்படின்னா நடுப்பழனி ஆலயத்திற்கு சென்று விடலாம். இந்த நடுப்பழனி ஆலயத்தில் முருகப்பெருமான் பிரதான திருச்சன்னதி. இங்க இருக்கிற முருகப்பெருமான் பேரு பால தண்டாயுதபாணி. இந்த முருகப்பெருமான் என்ன திருமேனி அப்படின்னா மரகதத்தினால் ஆனவர். இந்த ஆலயத்திற்குள்ள நம்ம போறோம் அப்படின்னா படி ஏறியும் போகலாம். ஒரு நூத்தி இருபத்தெட்டு படிகள் இருக்கு. வாகனத்திலும் செல்லலாம். இந்த கோவிலுக்கு போறீங்க அப்படின்னா நுழைஞ்ச உடனே நம்ம ரொம்ப பிரமிக்கத்தக்க வகையில் ஒரு நாற்பத்தைந்து அடி உயரத்துல ஒரு முருகப்பெருமானுடைய உருவமானது காணப்படும். எப்படி மலேசியாவில் பத்துமலை ஆலயத்தில் முருகப்பெருமான மிக உயர்ந்த திருக்கோலத்தில் தரிசனம் செய்கிறோமோ அதே போன்ற முருகப்பெருமான் இந்த இடத்திலும் நிறுவி இருக்கிறார்கள். இந்த திருத்தலம் எப்படி வந்தது அப்படின்னா நம்ம பெரும்பேர் கண்டிகைக்கு தான் போகணும். அந்த காலத்தில் ஒரு எண்பது வருடங்களுக்கு முன்னால், சுமார் எண்பது வருடங்களுக்கு முன்னால் முத்துசுவாமி அப்படின்னு ஒரு அன்பர் இருந்தார். அவர் எந்த ஊர்? பொள்ளாச்சி கிட்ட, பொள்ளாச்சி பக்கம். அவர் வந்து ஒரு மிராசுதார். ஒரு மிராசுதாராக இருந்தாலுமே பக்தியானது அதிகம் காணப்படும். ரொம்ப பக்தி அவருக்கு. அவர் என்ன பண்ணினார், ஒரு காலகட்டத்தில் தனது வீட்டை விட்டு தனது பங்களாவை விட்டு கிளம்பி வட இந்திய யாத்திரை போனார். பல கோவில்களை தரிசனம் பண்ணணுங்கிறதுக்காக போனார். அந்த வட இந்திய கோவில்களெல்லாம் தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு நம்ம பகுதிக்கு வந்தார்.
நம்ம பகுதிக்கு வந்தபோது இந்த பெரும்பேர் கண்டிகைக்கு வருகிறார். பெரும்பேர் கண்டிகை முருகப்பெருமான் ரொம்ப பழமையானவர்னு சொன்னோம், பார்த்தோம். அந்த பெரும்பேர் கண்டிகையில் ஒரு நான்கு வருட காலம் தவம் இருக்கார். எத்தனை வருஷம்? நான்கு வருடம் தவம் இருக்கார். ஏன்னா இந்த திருத்தலம் இவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்த முருகப்பெருமான் தரிசனம் அவருக்குள்ள பல நல்ல மாற்றங்களை கொண்டு வந்தது. அதனால இந்த திருத்தலத்தில் தவம் இருக்கார். அப்படி தவம் இருக்கிற போது ஒரு நாள் இரவு அவருடைய கனவுல முருகப்பெருமான் தோன்றி பக்கத்தில் இருக்கிற மலையில பெருங்கரணையில எனக்கு ஒரு ஆலயத்தை நீ கட்டணும் அப்படிங்கிற, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. கனவுல முருகப்பெருமான் அவருக்கு ஒரு வாக்கு கொடுத்தார், நீ இந்த கோவிலை கட்டணும் அப்படின்னு. இவர் அடுத்த நாள் அதிகாலை எழுந்து அந்த மலையை தேடி போறார். பெருங்கரணையில் எங்க மலை இருக்கு அப்படின்னு அந்த மலையை தேடி போகிறார். அந்த மலையை ரொம்ப கஷ்டப்பட்டு விசாரிச்சு கண்டுபிடிக்கிறார். ஏன்னா அப்போ கோவில் கிடையாது. இன்னைக்கு நடுபழனி சொல்றோம் இல்லையா, பெருங்கரணைங்கிற ஊர்ல நடுபழனின்னு சொல்றோம். அன்னைக்கு இந்த கோவில் கிடையாது. கஷ்டப்பட்டு அந்த மலையை கண்டுபிடிக்கிறார். அந்த மலையை பார்த்தா ஒரே செடி கொடிகள் மரங்கள் அடர்ந்து காணப்படுகிறது. என்னடா இந்த மலைக்கு மேல முருகப்பெருமானுக்கு நம்ம ஆலயம் அமைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த செடி கொடிகள் மரங்கள் இவற்றையெல்லாம் அப்புறப்படுத்தி ஒருத்தர் நடக்கிறதுக்கு உண்டான வழியை முதல்ல ஏற்படுத்துறார். இந்த முத்துசாமியை எல்லாம் பண்ணி சில ஆட்களை உதவிக்கு வச்சு மலைக்கு மேலே போய் ஒரு வேல் நடுகிறார். முதல் முதல்ல வேலைத்தான் நட்டார் இந்த இடத்துல. வேல் வழிபாடு என்பது முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை வணங்குவதும் ஒன்றுதான், வேலை வணங்குவதும் ஒன்றுதான். என்ன பண்றார்? அடுத்து சில நாட்கள்ல முருகப்பெருமானுக்கு ஒரு விக்கிரகம் பிடிக்கிறார். ஒரு சின்ன விக்கிரகம் பிடிக்கிறார். அந்த விக்கிரகத்தை அந்த மலைக்கு மேலே ஒரு இடத்துல பிரதிஷ்டை பண்ணி ஒரு கொட்டகை மாதிரி போடுறார். ஒரு கொட்டகை. ஏன்னா அந்த காலத்தில் பொருளுதவி அப்படிங்கிறது நிறைய கிடையாது, அவ்வளவாக கிடைக்கல. என்ன பண்றார்? சாதாரணமாக ஒரு கோவிலை கட்டுவோன்னு ஒரு கொட்டகை மட்டும் போடுறார். அந்த கொட்டகையில முருகப்பெருமானுக்கும் வேலுக்கும் வழிபாடு தொடர்ந்து நடந்து வருகிறது. ஒரு நாளைக்கு நல்ல மழை, நல்ல மழைன்னா காற்றோடு சேர்ந்து மழை அடிக்கிறது. அது என்ன ஆகிறது? இவர் போட்ட இந்த கொட்டகை எல்லாமே அடிக்கிற காற்றுல பிச்சுட்டு போச்சு, மழையில் எல்லாமே போயிடுச்சு. அப்போ தான் பார்க்குறார், கோவிலை பார்க்குறார். என்னடா அது, முருகப்பெருமானுக்கு நம்ம அற்புதமான ஒரு கோவிலை எளிமையாக தயார் பண்ணி வச்சுருந்தோம், அந்த கோவில் இப்படி ஆகிவிட்டதே, நம்ம அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறார். அப்போத்தான் ஒரு நிரந்தரமான ஒரு கோவில் கட்டணும் அப்படின்னு அவரோட மனசில் ஒரு எண்ணம் வருகிறது. கோவில் கட்டணும்னு இவற்றை பணம் கிடையாது. ஏன்னா இவர் பொள்ளாச்சியிலேருந்து கிளம்புகிற போதே எல்லா செல்வத்தையும் மற்றவர்களுக்கு கொடுத்துட்டு வெறுங்கையோடு யாத்திரை புறப்பட்டு வர்றார்.
இந்த இடத்துல பெரும் கருணை, அதாவது நடுபழனிக்கு வந்துட்டு இந்த ஆலயத்தை மீண்டும் கட்ட வேண்டும் அப்படின்னு நினைக்கிற போது அவரிடம் பணம் கிடையாது. யாரு? முத்துசுவாமிகிட்ட பணம் கிடையாது. அவர் என்ன பண்றாராம், ஆட்களை வச்சு கோவிலை கட்ட ஆரம்பிக்கிறார், மெல்ல ஆரம்பிக்கிறார். அதற்கு முன்னால என்ன பண்றார், அந்த கிராமத்தில் இருக்கிற பலரிடமும் போய் யாச்சகம் கேட்கிறார். யாச்சகம்னா இவர் யார்கிட்டையும் கை நீட்டி கேட்டது கிடையாதான். நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு ஒரு ஆன்மீக பணி, ஒரு அருள் பணி நம்ம செய்கிறோம் அப்படின்னா நம்ம யாச்சகம் கேட்கிறோம். இது தானா வரணும். ஒரு இறைவனுடைய காரியம் அப்படின்னா அந்த காரியம் தானாக முடிய வேண்டும், இறைவனது அருளாசியோடு. இந்த முத்துசாமி யாரிடமும் கையேந்தலையாம். ஓ, இவர் கோவில் கட்டார்ப்பா, இவருக்கு நம்ம ஏதாவது பண்ணணும், ஒரு ஒரு அஞ்சு படி அரிசியை கொடு, ஒரு அஞ்சு கலன் நெல்லை கொடு அப்படின்னு பக்தர்கள் கொடுக்கிறார்கள். இந்த அரிசி பருப்பு என்னென்ன வருகிறதோ அவற்றையெல்லாம் சமைத்து இந்த நடுபழனி ஆலயத்தை கட்டுறாங்க இல்லையா, சிப்பந்திகள் ஊழியர்கள், அவங்களுக்கு சாப்பாடு பண்ணி போடுவாராம். இதை தவிர யார் யார் தொகையை கொடுக்கிறார்களோ, பணம் கொடுக்கிறார்களோ அந்த பொருளை ஆலய திருப்பணிக்கு பயன்படுத்தி கொள்வாராம். கிட்டத்தட்ட ஐம்பது வருட காலம் உழைத்தாராம். இந்த ஆலயம் இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், நடுபழனி ஆலயத்தை இன்னைக்கு நம்ம நிமிர்ந்து பார்க்கிறோம் அப்படின்னா அதற்கு ஒரே காரணம் யாருன்னா முத்துசுவாமி. இவரை முத்துசாமி சித்தர் என்று பின்னாட்களில் அழைத்தார்கள். முருகனோட அருள் கிடைத்த காரணத்தினால இவர் என்ன வாக்கு சொன்னாலும், எந்த நோக்கி யாருக்கு விபூதி மருந்து கொடுத்தாலும் அவை அத்தனையும் நிறைவேறின. அதனால அவருக்கு பேரு முத்துசாமி சித்தர், முத்துசாமி சித்தர் அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. மலைக்கு மேல கோவிலை கட்டி முடிச்சுட்டு முருகப்பெருமானுக்கு ஒரு அற்புதமான ஆலயமும் அமைந்தாயிற்று. அந்த திருத்தலத்தில் முருகப்பெருமானை எப்படி வடித்தார்? தண்டாயுதபாணியாக வடித்தார். நமக்கு தண்டாயுதபாணி அப்படின்னா நம்ம அத்தனை பேருக்கும் நினைவுக்கு வரக்கூடியது பழனி, திண்டுக்கல் பக்கத்தில் பழனி. ஆனால் பார்த்தீங்கன்னா தமிழகத்திலேயே பல ஆலயங்களில் தண்டாயுதபாணி என்கிற திருப்பெயர் கொண்ட முருகப்பெருமானுக்கு பல இடங்களில் வடிவங்கள் காணப்படுகின்றன. அதாவது அங்கே இருக்கிற அந்த தண்டாயுதபாணியை நாம இருக்கிற இடத்துல நினைச்சு நம்ம வணங்கணும். பழனிக்கு செல்ல முடியாதவர்கள் இருந்த இடத்திலிருந்தே பழனியை வணங்கணுங்கிறதுக்காக அந்த காலத்தில் இப்படி பண்ணினாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், பழமையான பல சிவன் கோவில்ல காசி விஸ்வநாதர் விசாலாட்சிங்கிற சந்நிதி நிச்சயமாக இருக்கும். ஒரு நூறு வருடம் இருநூறு வருடங்களுக்கு முன்னால் பக்தர்கள் நினைத்த மாத்திரத்தில் காசிக்கு செல்ல முடியாது.
அதற்கு பொருளாதார இடம் கொடுக்கணும், அதை தவிர உடல்நிலை இடம் கொடுக்கணும். அந்த காலத்தில் வைத்திய முறைகளும் அதிகம் கிடையாது. யாருக்கான ஏதான ஒரு நோய் வந்தால் ஆபத்து. அதனால் யாருமே நினைச்ச மாத்திரத்தில் காசிக்கு செல்ல முடியாது. அதனால் என்ன பண்ணினாங்க, அவரவர்கள் இருந்த இடத்திலேயே இருக்கின்ற திருத்தலத்திலேயே காசி விஸ்வநாதருக்கும் விசாலாட்சிக்கும் ஒரு திருவடிவத்தை வடித்தார்கள். அதே போலத்தான் பால தண்டாயுதபாணி விக்கிரகமானது இந்த பெருங்கரணை திருத்தலத்திலே வடிவமைக்கப்பட்டது. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தைப்பூச காலம், குறிப்பாக தைப்பூசம், இந்த நடுபழனி திருத்தலத்திற்கு எத்தனை பக்தர்கள் காவடி சுமந்து அலகு குத்தி வருகிறார்கள் அப்படின்னா, அந்த பக்தர்கள் பல இடங்களில் இருந்தும் பாத யாத்திரையாக இந்த திருத்தலத்திற்கு வருவார்கள். பாத யாத்திரையை அந்த ஊருக்கு வந்து இந்த முருகப்பெருமான தரிசனம் பண்ணி இந்த பாலயுத தண்டாபாணியா வணங்குவார்கள். காஞ்சி மகாபெரியவர் அவர் ஒரு முறை இந்த திருத்தலத்திற்கு வந்தார். இந்த ஊருக்கு வந்து இந்த முருகப்பெருமானை தரிசிக்கின்ற போது மகாபெரியவருக்கு எப்படி காட்சி கொடுத்தார் அப்படின்னா, பழனியில் இருக்கிற தண்டாயுதபாணி போலவே காட்சி கொடுத்தார். அதாவது பழனி திருத்தலத்தை தரிசிப்பது போன்ற ஒரு இறையின்பத்தை இந்த திருத்தலத்தில் மகாபெரியவர் பெற்ற காரணத்தினால அவர் இந்த திருத்தலத்திற்கு நடுபழனி அப்படின்னு ஒரு பேர் வச்சார். இந்த நடுபழனிங்கிற பேரு யார் வச்ச? காஞ்சி மகாபெரியவர், நடமாடும் தெய்வம் இன்றைக்கும் வர்ணிக்கக்கூடிய காஞ்சி மகாபெரியவர். ஏன்னா அங்க இருக்கிறது திண்டுக்கல் பக்கத்தில் இருக்கிறது தென்பழனி, சென்னையில் பார்த்தீங்க அப்படின்னா வடபழனி, இதுக்கு நடுப்புற பார்த்தீங்க அப்படின்னா நடுபழனி. இந்த முத்துசாமி சித்தருடைய கடைசி காலம் அப்படிங்கிறது அவருக்கு தெரியறது. இன்னும் கொஞ்ச நாள் நம்ம இருப்போம், நமக்கு பிறகு இந்த ஆலயத்தை யார் பராமரிக்கப் போவது அப்படின்னு அவர் சிந்தனையில் இருக்கிற போது ஒரு நாள் அவருடைய கனவுல மைசூர் சச்சித்தானந்த சுவாமிகள் வந்தாராம். சச்சித்தானந்த சுவாமிகள் இவருடைய கனவுல வரார். அதே நாளில் அதே நேரத்தில் மைசூர் சச்சித்தானந்த சுவாமிகள் கனவுல இந்த முத்துசாமி சித்தர் வருகிறாராம். எப்படி பாருங்க, முருகப்பெருமான் எப்படியெல்லாம் திருவிளையாடல் நிகழ்த்துகிறான். இந்த ரெண்டு பேருக்கும் அவரவர்கள் கனவுல இன்னொருவர் தோன்றுகிறார். கொஞ்ச நாள் கழிச்சு சச்சித்தானந்த சுவாமிகள் ஒரு நாள் இந்த மலைக்கு வருகிறார். இந்த நடுபழனிக்கு வந்து இந்த முருகப்பெருமானை தரிசிக்கின்ற போது முத்துசாமி சித்தரையும் சந்திக்கிறார். இந்த ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசுகிறார்கள். அதன் பிறகு வந்த காலத்தில், அதாவது முத்துசாமி சித்தருக்கு பின்னால் வந்த காலத்தில் மைசூர் சச்சித்தானந்த சுவாமிகள் ஆசிரமம் தான் இந்த கோவில்ல பல பணிகளை ஏற்று நடத்துகிறது.
இந்த ஆலயத்தில் போனீங்க அப்படின்னா முத்துசாமி சித்தருக்கு ஒரு சமாதியானது காணப்படுகிறது, ஒரு ஜீவ சமாதி காணப்படுகிறது. காலம் முழுக்க இதே ஆலயத்திலேயே இருந்து இந்த ஆலயத்திற்கு எண்ணற்ற அருட்பணிகள் செய்து எவரிடமும் ஒரு நயா பைசா கூட கையேந்து கையேந்தி வாங்காமல் முருகப்பெருமானே கதி என்று உழைத்த காரணத்தினால இந்த ஆலயமானது இன்றைக்கு கம்பீரமாக எழும்பி காணப்படுகிறது. இந்த ஆலயத்தை தரிசிக்கச் செல்கின்ற அன்பர்கள் மலைக்கு மேலே இருக்கிற பால தண்டாயுதபாணி சுவாமியை வணங்கணும். இங்கே இருக்கக்கூடிய முத்துசாமி சித்தர் அவரையும் வணங்கணும். இத்தனை பெரிய ஆலயம் இன்னைக்கு இருக்கு அப்படின்னு அதற்கு முழுமுதற் காரணமாக விளங்கக்கூடியவர் அந்த மகான். முருகப்பெருமானுக்கு உண்டான அத்தனை வைபவங்களும் இந்த நடுபழனி ஆலயத்திலே வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பக்தர்கள் பலரும் தேடி வரும் இடமாக, பக்தர்கள் பலரும் முருகப்பெருமானது அருளை நாடி வரும் இடமாக இந்த நடுபழனி ஆலயமானது காணப்படுகிறது. இந்த நடுபழனி ஆலயம் வந்த பிறகு அந்த பெரும் கருணை அப்படிங்கிற பேரு கிட்டத்தட்ட பக்தர்களால் உச்சரிக்கப்படாமல் நடுபழனி நடுபழனி என்றே சொல்லப்படுகிறது. அந்த வகையிலே பழனிக்கு சமமாக இந்த நடுபழனியானது இன்றைக்கு நமக்கு தரிசனம் தந்து கொண்டிருக்கிறது. அற்புதமான இந்த இடத்துல விளங்கக்கூடிய பாலதண்டாயுதபாணி சுவாமி அனைவருக்கும் அனைத்து விதமான நலன்களையும் வழங்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நாளைய நிகழ்ச்சியில் இன்னொரு ஆலயத்தை தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.